பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமின் மூலமாக செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அமலை தங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இந்த அமலை வாழ்க்கையில ஒரு முறை ஒருவர் பூர்த்தியாக்கிட்டார் அப்படின்னு சொன்னா எந்த தேவைக்காக வேண்டியும் இந்த அமலை அவரால் பயன்படுத்த முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அமலின் மூலமாக வறுமையிலிருந்து ஒருவரை தூரப்படுத்துகிறான். இந்த அமலின் மூலமாக தடைகளை அல்லாஹ் தூரப்படுத்துகிறான். இந்த ஒரு அமலை ஒருவர் செய்து விட்டால் யாருக்கேன்னு அவங்க குடும்பத்துக்குள்ள வீட்டில் யாருக்கும் தடைகள் ஏற்பட்டிருக்கு, இந்த அமலின் பரக்கத்தின் காரணத்தினால் அவர்களுடைய தடைகளை அல்லாஹ் தூரப்படுத்துகிறான். இப்படியாக ஒரு சின்ன விஷயத்திலிருந்து பெரிய விஷயம் வரைக்கும் அளவுக்கு இதை சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு சாவி காணா போச்சு, அந்த சமயத்திலும் கூட இந்த அமல் அந்த பரக்கத்தை வெளிப்படுத்தும். உடனே சாவி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிடைக்கச் செய்வான். இப்படி சின்ன விஷயத்திலிருந்து மிக பெரும் பெரும் விஷயங்கள் வரைக்கும் இந்த அமலின் மூலமாக ஒருவரால் பயன்பெற முடியும். ஆனா இந்த அமலை செய்வதற்கான ஷராயித்துகளை நியமிக்கிறாங்க. என்னென்ன ஷராயித்துகள் இதுல இருக்கு அப்படின்னு சொன்னா, நிபந்தனைகள்.